ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். நிழலிடு குண்டலம் அதனின் நெய்யிடா அழலிடா மிளிர்ந்திடும் மயில்கொள் கண்ணினாள் சுழலிடு கூந்தலும் துகிலும் சோர்தர தழலிடு வல்லியே போல சாம்பினாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நிழல் இடு ஒளி வீசுகின்ற குண்டலம் அதனின் காதணியான குண்டலம் வரை சென்று நெய்யிடா நெய் தடவ பெறாமலும் அழலிடா நெருப்பிலே வைத்து காய்ச்ச பெறாமலும் மிளிர்ந்திடும் அயில் கொள் விளங்கும் வேல் போன்ற கண்ணினாள் விழிகளை உடைய சீதை சுழலிடு கூந்தலும் கடை குழன்ற தன் கூந்தலும் துகிலும் சோர்தர உடையும் நெகிழும்படி தழல் இடு நெருப்பிலே போட்ட வல்லியே போல பூங்கொடி போல சாம்பினாள் வாடினாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டிலையும் கம்பர் வந்து சீதை நினைப்பு மிகுதியால உடல் சோர்வுற்று மிகவும் வருந்துகிறாள் அப்படிங்கிறத தான் வர்ணிக்கிறாரு. இதுல என்னென்ன மாதிரியான அடையெல்லாம் கொடுக்கிறாரு பாருங்க. நிழலிடு குண்டலமதனின் நெய்யிடா அழலிடா மிளிர்ந்திடும் அயில்கொள் கண்ணினாள். இந்த ஒரு பாடல்ல பாதி வரிகள் சீதையின் கண் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத வர்ணனை அப்படின்னு சொல்ற வர்ணனை மட்டும்தான். இப்ப நம்ம பொதுவா வேல் போன்ற கண் கொண்டவள் அல்லது புருவங்கள்லாம் வந்து அம்பு இது வில் மாதிரி வளைந்திருக்கும், இந்த மாதிரி சாதாரண கவிஞர்கள் சொல்லுவார்கள். ஆனா இங்க கம்பர் என்ன அடைக்கே அடை கொடுக்கிறாரு. அயில்கொள் கண்ணினாள் அப்படின்னு சொன்னாலே பொருந்தும், வேல் போன்ற கண்ணை உடைய சீதை அப்படின்னு. ஆனா அந்த வேல் எப்பேற்பட்டது அப்படிங்கிறதுக்கும் அடை கொடுக்கிறாரு. நிழல் இடு, முதல்ல நான் ஏற்கனவே இந்த இடுதல் அப்படிங்கிறத பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதாவது இடுதல் அப்படிங்கிறது அழிதல், அழித்தல் அப்படிங்கிற பொருள். நான் எனக்கு பல எந்த பாட்டுல எந்த கம்பராமாயண பாட்டுல சொன்னேன்னு ஞாபகம் இல்லை. ஆனா மலைவாழ் மக்கள், குறிப்பாக இந்த வீரப்பனுடைய சந்தன கடத்தல் வீரப்பனுடைய ஆளுங்க, அவங்க பேசுற வசனம், அதாவது அவனை இட்டுட்டு வந்துரு அப்படின்னா அவனை அழிச்சிட்டு வந்துரு, கொன்னுட்டு வான்னு அர்த்தம். நிழல் இடு அப்படின்னா நிழலை அழிப்பது எது? ஒளி. அதனால நிழல் இடு அப்படிங்கிறது ஒளி வீசுகின்ற அப்படிங்கிற பொருள் வருது. குண்டலம் எப்படி வந்து ஒரு காதணி வரைக்கும் கண்கள் எப்பேற்பட்ட அகலமான கண்கள் அப்படிங்கிறது எவ்வளவு அந்த சில பேருக்கு வந்து என்ன சொல்றது, ரொம்ப அகண்ட கண்கள், ரொம்ப பார்ப்பதற்கே ரொம்ப விசாலமான கண்கள், அதனாலதான் விசாலாட்சி அப்படின்னு நம்ம அம்மனுக்கு பேர் சொல்றோம். அந்த மாதிரி ரொம்ப பெரிய கண்கள் கொண்டது அப்படிங்கிறதுக்கு எப்படி உமை சொல்றாருன்னா குண்டலம் அதனின் அப்படின்னு, காதணியான குண்டலம் வரைக்கும் இந்த அவ்வளோ அகலமா இருக்கக்கூடிய கண்கள் கொண்டவள் சீதை அப்படின்னு சொல்றாரு. நிழலிடு ஒளி வீசுகின்ற கண்கள் அப்படிங்கிறது ஒரு அடை. அடுத்தது குண்டலம் அதனின் காதணி வரைக்கும் செல்லக்கூடிய கண்கள் அப்படின்னு எவ்வளவு அகலமானது அப்படிங்கிறது ரெண்டாவது உவமை. மூன்றாவது எப்பேற்பட்ட வேல் போன்ற கண்கள் அப்படின்னா நெய்யிடா அழலிடா மிளிர்ந்திடும் அயில்கொள் அப்படின்னு. நெய் தடவ பெறாமலும் அழல், அழல்ங்கிறது நெருப்புல வைத்து காய்ச்ச பெறாமலும் இருக்கக்கூடிய வேல் அப்படின்னு. இது வந்து இல்பொருள் உவமைக்கான ஒரு உதாரணம். அதாவது நெய்யில காய்ச்சப்படாமலும் நெருப்புல இது நெய்யில தடவி நெருப்புல காய்ச்சாம எந்த வேலாவது தயார் பண்ண முடியுமா? இரும்பு இரும்புங்கிறதே ஆஹ் நெருப்புல காய்ச்சி தானே பண்ணணும். ஆனா அப்படி செய்யாத வேல் போன்ற கண்கள் அப்படின்னு இல்பொருள் உவமை சொல்றாரு. நான் வந்து இதுவும் எந்த பா கம்பராமாயண பாட்டுக்கு சொன்னேன்னு ஞாபகம் இல்லை, ஆனா உதாரணம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. கவிஞர் வாலியினுடைய வரிகள், அதாவது ஆஹ் இது நீ பாதி நான் பாதி கண்ணே அப்படிங்கிற பாட்டுல ஆஹ் இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன் அப்படின்னு இப்ப வரி வரும். அதாவது இருட்டுல எங்க இருட்டுல கூட இருக்கக்கூடிய நிழல் நான் அப்படின்னு, இருட்டுல நிழலே இருக்காதுல்ல, அது வந்து இல்பொருள் உவமை. அந்த மாதிரி இல்பொருள் உவமை வச்சு இவர் வந்து எப்பேற்பட்ட வேல்கள், வேல் உடைய வேல் மாதிரி இருக்கக்கூடிய கண் அப்படின்னு சொல்றாரு. ஆக நிழல் இடு ஒளி வீசுகின்ற கண்கள், குண்டலம் அதனின் அதாவது காதணி வரைக்கும் செல்லக்கூடிய கண்கள், நெய்யிடா நெய்யில் தடவ பெறாமலும் அழலிடா நெருப்பில் வைத்து காய்ச்சப்பெறாமலும் மிளிர்ந்த விளங்கக்கூடிய வேல் போன்ற கண்ணினாள் அப்படின்னு ஒரு பாதி பாடல் வந்து வெறும் சீதையினுடைய கண்களை மட்டுமே கம்பர் வர்ணிக்கிறாரு. அடுத்தது சுழலிடு கூந்தலும் அப்படின்னு, கடை குழன்ற கூந்தல் அப்படின்னு பார்த்தோம்ல, அது அது அதாவது ஐந்து விதமாக சிகை அலங்காரம் பண்ணிக்குவாங்க. இந்த முடி வந்து ஐந்து விதமாக சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு இந்த பனிச்சை அப்படிங்கிறது. அந்த ஆண்களும் சரி பெண்களும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஆண்களும் குடுமி வைத்துக் கொள்வார்கள். அந்த காலத்துல எல்லாருமே குடுமி, பிராமணர்கள் மட்டும்தான் குடுமி வச்சுப்பாங்கன்னு இல்லை, எல்லோருமே அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய ஆஹ் வழியா இருந்திருக்கு. அந்த மாதிரிதான் சிகை அலங்காரம் பண்ணியிருப்போம். அந்த பெண்களுடைய கூந்தல் வந்து ஐந்து விதமாக பிரிச்சிருப்பாங்க அந்த சங்க காலத்தினோடது தொடங்கி இப்ப வரைக்கும். அதுல ஒண்ணு பனிச்சை அப்படிங்கிறது. நம்ம இந்த இங்கிலீஷ்ல சொல்லணும்னா கேர்லி ஹேர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பனிச்சைங்கிறது அந்த கேர்லி ஹேர் தான். அதைத்தான் இவர் வந்து கம்பர் வந்து சுழலிடு கூந்தல் அப்படின்னு சொல்றாரு. சுழலக்கூடியது, கீழே கடை கூந்தல் வந்து அப்படியே ரொம்ப ஸ்வேர்ல்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது தவிர துகிலும் சோர்த்துற, எது கூந்தலும் சரி துகிலும் சோர்த்துறன்னா அவங்க எந்த அளவுக்கு அவள் ரொம்ப ரொம்ப வாடி போயிருக்கா அப்படின்னா அவளுடைய உடையே நெகிழும்படி இருக்கு. நம்ம சொல்லுவோம்ல, நல்லா சாப்பிட்டா நல்லா தெம்பா இருந்தா நான் போட்டுக்கிட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப டைட் ஆயிடும். அதே இது ரொம்ப நம்ம வாடி வதங்கி நம்ம இல்லாட்டி நோய்வாய்ப்பட்டா கூட நம்ம ரொம்ப சாதாரண சட்டையே நமக்கு ரொம்ப லூஸா இருக்கும்ல. அதைத்தான் இங்க கம்பர் சொல்றாரு, துகிலும் சோர்தர அப்படின்னு. அவளுடைய ஆடைகள் உடைகள் எல்லாமே வந்து நெகிழும்படி இருக்கு அப்படின்னு. தழலிடு வல்லியே போல சாம்பினாள். இறுதியாக அவ எப்படி கஷ்டப்பட்டா இந்த காம நோயினால அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை மறுபடியும் சொல்றாரு. தழல், தழல்னா நெருப்பு, நெருப்பில் போட்ட பூங்கொடி போல சாம்பினாள். சாம்புதல் அப்படிங்கிறதுக்கு ஒன்பது விதமான பொருள் இருக்கு. அதாவது இழுத்தல், அரைதல், உணர்வழிதல், வாடுதல், கூம்புதல், ஒடுங்குதல், கெடுதல், குவிதல், ஒளி மழுங்குதல் அப்படின்னு. இந்த இடத்துல வாடுதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது நெருப்பில் போட்ட பூங்கொடி போல வாடினாள் அப்படின்னு. இந்த இடத்துல வள்ளி அப்படிங்கிற சொல் அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது வல்லான் அப்படின்னா வலிமை பொருந்தியவன் அப்படின்னு ஆண்பால் வச்சா வள்ளி அப்படிங்கிறது அதனுடைய பெண்பால், வலிமை பொருந்தியவள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இதை தவிர பூங்கொடி அந்த அர்த்தத்துலதான் இந்த பாடல்ல வந்திருக்கு. நம்ம பூவிருந்த வள்ளி அப்படின்னு பூந்தமல்லி, இப்ப நம்ம பூந்தமல்லின்னு சென்னை பக்கத்துல இருக்கிற இடத்த சொல்றோமே, நான் அது ஏற்கனவே உதாரணமா சொல்லியிருக்கேன். பூவிருந்த வள்ளினா அந்த இடத்துல தோட்டங்கள், பூக்கள் நிறையாக பூக்கக்கூடிய இது இந்த வள்ளி, அதாவது கிரீப்பர் வகை செடிகள் இருக்குல்ல, அந்த மாதிரியான செடிகள் கொடிகள் நிறைந்த பகுதி அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அந்த பூவிருந்த வள்ளின்னு சொல்றோம். அந்த பூங்கொடிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர இளம் பெண் அப்படின்னே அர்த்தம் இருக்கு. அதுக்கப்புறம் நான் வள்ளிய இது வள்ளியை மணந்த வள்ளல் அப்படின்னு வள்ளலுக்கு ஆண்பால் சொல்லி முருகனுக்கு சொல்லி வள்ளிங்கிறது பெண்பால் சொல்லி வள்ளியையும் குறிக்கும். அந்த வள்ளிய ஆஹ் மேல்நோக்கு லகரம் போட்டு வள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிர கால் விலங்கு, அதாவது நம்ம ஃபெட்டர்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதாவது விலங்கு மாற்றுறது, அந்த மாதிரி காலில் போ பூட்டப்பட்ட விலங்கு, அதுவும் வள்ளி தான். உபனிஷதம், பதாகை, அதுக்கப்புறம் கல்யாணம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது நாகவல்லி அப்படின்னு பார்வதிக்கு ஏன் பேருன்னா நாகனை மறந் மணந்த வள்ளி அப்படின்னு, நாகனை மணந்தவள் அப்படின்னு அர்த்தம் நாகவல்லினா. அதனால வள்ளினா கல்யாணம்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த இடத்துல பூங்கொடி அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நிழலிடு குண்டலம் அதனின் நெய்யிடா அழலிடா மிளிர்ந்திடும் அயில்கொள் கண்ணினாள் சுழலிடு கூந்தலும் துகிலும் சோர்தர தழலிடு வல்லியே போல சாம்பினாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.